ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி selfie Pulla தொடருக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஏஞ்சலினாவும் தனலட்சுமியும் அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க வீட்டில் விளைஞ்ச பொருட்களை வைத்தும் அவங்க வீட்டில் வளர்க்கப்பட்ட பசுமாட்டு பால், அதனுடைய நெய், முட்டை, கோழியுடைய முட்டை இவைகள்லாம் வச்சு நிறையா ஸ்வீட்ஸும் காரமும் செஞ்சு கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. காலையில் பத்து மணி அவங்களுடைய டிஃபன் வேலையும் முடிஞ்சிருச்சு. Angelina அப்பா தனலட்சுமி, தனம், தனலட்சுமி, தனம், Angelina, Angelina, என்ன அம்மாவும் பொண்ணு ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க. ஏ தனம், ஏங்க நான் கிச்சனில் இருக்கேன், கிச்சனில் வந்து பேசுங்க எதுவாக இருந்தாலும். ஓ ஆ, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல். மூணு மணிக்கு எந்திரிச்சு அம்மா பொண்ணு வேலை பார்த்தீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு போல். எனக்கு எதுவும் வேலை இல்லை போலையே. உங்களுக்கு இங்கே எந்த வேலையும் இல்லைங்க. நானும் ஏஞ்சலினாவும் பக்காவாக முடிச்சிட்டோம். எனக்கு ஒரு வருத்தம்ங்க, இந்த மாதிரி தான் இசியா ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுப்பேன். இந்த வாட்டி வந்து தான் அவங்க கிளம்பிட்டாங்க, ஒன்றுமே செஞ்சு கொடுக்க முடியலைங்க. ஆ சரி சரி, அடுத்த தடவை வந்து வரும்போது செஞ்சு கொடுத்துக்கலாம். உனக்கும் எனக்கும் எடுத்து வச்சிரு, ஏஞ்சலினாவுக்கு தனியாக எடுத்து வச்சிரு, நீ யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீன்னா அவங்களுக்கு எடுத்து வச்சிரு. அப்புறம் அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்டு, டீச்சர்ஸ்னு லெக்சர் அவங்களுக்கு எல்லாருக்குமே தனித்தனியாக பிரித்து வச்சிரு. நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நானும் ஏஞ்சலினாவும் தனித்தனியாக பேக்கிங் பண்ணி டின்னில் பெயர் போட்டு அடைச்சி வச்சுட்டோம். வேலை முடிஞ்சு போச்சுங்க. ஆ சரிப்பா சரி. Angelina நீ ரெடி தானே? நான் ரெடியாக தான்ப்பா இருக்கேன். ஆ ஓகே ஓகே, நான் போய் கொஞ்சம் போல் காய்கறிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நம்ம தோட்டத்திலேருந்து. இந்த வாட்டி இந்த வருஷத்தோட முடியுதுல்ல ஏஞ்சலினாவுடைய காலேஜு, அவங்களுக்கு நல்லாவே செஞ்சுடுவோம். அது மட்டும் இல்லை, அம்மா பொண்ணும் செய்கிற ஸ்வீட்டு காரமும் ஓஹோ ஆஹான்னு பேசுவாங்க அங்கே எப்போவுமே. அப்படியாங்க? ஆமாம். அது மட்டும் இல்லை, நம்ம காய்கறியும் சமைச்சு சாப்பிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓஹோ. ஆ அதான் இந்த வாட்டி அதிகமாக நானும் காய்கறியை கொடுக்க போகிறேன்.
சரியா? சரி, நான் வண்டியில் டிராக்டரில் வந்து டெம்போவை மாட்டியாச்சு. உழுவுறதை எடுத்து விட்டுட்டு நம்ம கிளம்புறோம். ஓகேயா? ரெடி தானே? ஓகேப்பா, நான் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். வாங்க லக்கேஜை ஏற்றிட்டு கிளம்புவோம். சரி தனம், போயிட்டு வரோம். அம்மா பார்த்துக்கங்க, போயிட்டு வரேன். சரி சரி, ஃபோனில் பேசிக்கிடலாம். சரி சரி, நான் தான் அப்பப்போ மேடத்துக்கிட்ட பேசுவேன். ஏதாவது ஒன்றா மேடம் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுவாங்க. நம்ம ஏஞ்சலினாட்ட பேசணும்னு சொன்னால் அவங்க கொடுப்பாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா? ஆ சரிங்க. சரிம்மா வா கிளம்பலாம் அப்படின்ட்டு டிராக்டர் கிளம்பி காலேஜுக்குள்ளே வந்துருச்சு. காலேஜ் வந்துருச்சு ஏஞ்சலினா. சரிங்கப்பா, எல்லாத்தையும் எடுத்து நான் போய் காலேஜில் உள்ளே வைக்கிறேன், நீங்களும் வாங்க. ஆமாம் ஆமாம், நான் மேடத்தை பார்க்கணும், ஃபீஸ் கொடுக்கணும், சில விஷயம் பேசணும். சரிங்கப்பா, வாங்க போகலாம். வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம், வாங்க. எங்கே ஏஞ்சலினா? ஆ மேடம், ஏஞ்சலினா அவளுடைய ரூமுக்கு போயிருக்கா. அவளுடைய திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. ஓகே சார், உட்காருங்க சார். மேடம், பீஸ் இப்போதைக்கு இவ்வளோதான் கொண்டு வந்திருக்கேன் மேடம். மீதி பீஸை நான் அப்புறம் கொண்டு வந்து தரேன். இதுக்கு ஏன் சார் இவ்வளோ இதாக பேசுகிறீங்க தயங்கி தயங்கி? உங்களை பற்றி தெரியாதா? இந்த வருஷம் எண்டில் நாங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருக்கோம். அதில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கலந்தா தான் தெரியும் அங்கே என்ன பேசுகிறோம், என்ன சொல்ல போகிறோம், என்ன நடக்குதுன்னு. அப்போதைக்கு வாங்க, அப்போதைக்கு நீங்கள் பீஸ் தந்தாலே போதும். நீங்கள் கரெக்டாக நாணயமாக நடக்கிறவங்க, தயங்காதீங்க சார். ஆ ஓகே மேடம், ரொம்ப thanks madam. Sir, உங்கள் வீட்டம்மா செய்கிற ஸ்வீட்டு காரம் எல்லாம் சூப்பர் சார். உண்மையிலே சூப்பர் சார், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு நாங்கள் தான் thanks சொல்லணும். நிறையா கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் அது இருக்கட்டும் மேடம். சரிங்க மேடம், பார்த்துக்குங்க. நீங்கள் ஃபோன் அடிங்க மேடம், பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ வரோம். சார் நீங்கள் மட்டும் வராதிங்க, உங்கள் வீட்டு அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வாங்க. Okay madam. இப்படி பேசிக்கிட்டு இருக்கையில் அந்த காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஏஞ்சலினாவுக்கு ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ அப்பா வந்திருக்காகடி, ஆமாடி, அப்பா தான் வந்திருக்காங்க, நம்மளுக்கு செலவே இல்லடி, ஏன்னா நிறைய திங்ஸ் வந்திருக்கும் பாரேன். ஆமாடி, நல்லா சாப்பிடலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டிடி. Angelina அப்பா ஏஞ்சலினாட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. என்ன தனலட்சுமி இப்படி ஒரே சிந்தனையில் இருக்கா? ஏ தனம், என்ன என்ன யோசனை உனக்கு? ஆ வாங்க, வந்துட்டீங்களா? ஆமாம், Angelina என்ன சொன்னா? அவள் ஒன்றும் சொல்லையே, போயிட்டு வாங்கப்பான்னு சொன்னான், அம்மாட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னான். ஆ அவ தான் போகும்போது ஒரு twist வச்சுட்டு போயிருக்காளே. ஆமாம், அது என்னன்னு எனக்கு தெரியலை. அதான் சொன்னாளே, காலேஜ் எல்லாம் முடித்து நான் வரும்போது உங்கள்கிட்டையும் அப்பாட்டையும் ஒன்று கேட்பேன், நான் கேட்குறத மறக்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஆனால் என்னன்னு தான் சொல்லலை அவ. அதான் சொல்லிட்டாளே, காலேஜ் விட்டு வரும்போது சொல்லுவேன்னு.